அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். தேர்தல் சிறப்பு ஒலிபரப்பு காணொலியோடு இணைந்திருக்கின்றீர்கள். குறிப்பாக இலங்கையில் இன்றைய நாளில் ஜனாதிபதி தேர்தலின் உடைய வாக்கெடுப்பு நிறைவேற்ற சூழ்நிலையில் தற்போது வாக்கெண்ணும் பணிகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தற்போது திடீரென இலங்கை முழுவதும் நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டத்தை இலங்கை அரசு பிறப்பித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இதற்கு முன்னைய அறிவிப்புகளில் இலங்கை அரசும் சரி, தேர்தல் ஆணைக்குழுவும் சரி, தேர்தல் தொடர்பில் ஏதாவது வன்முறைகள் ஏற்பட்டால், வாக்களிப்பின் பின்னர் ஏதாவது வேண்டத்தகாத விளைவுகள் ஏற்பட்டால் மட்டுமே ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்ற அறிவிப்புகள் வெளியான சூழ்நிலையில் தற்பொழுது இலங்கை முழுவதும் இரவு 10 மணி முதல், அதாவது தற்பொழுது அமுலாகி ஆரம்பித்துவிட்டது, நாளை காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதான அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றன. இது நிச்சயமாக என்ன காரணம் என்று அரசினால் அறிவிக்கப்படாத சூழ்நிலையில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பாதுகாப்பு தரப்பினரின் முக்கியமான கலந்துரையாடல் மாலை நடைபெற்ற போது கூட இன்று ஊரடங்கை பிறப்பிப்பதற்குரிய வாய்ப்புகள் குறித்து தேர்தல் வாக்களிப்பின் பின்னர் தெரிவிக்கப்படாத சூழ்நிலையில் இன்று இரவு 10 மணியிலிருந்து நாளை காலை 6 மணியான ஊரடங்கு உத்தரவு பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இந்த ஊரடங்கு உத்தரவு நீடிக்கப்படுமா இல்லை அது நாளை தளர்த்தப்படுமா என்ற விடயங்கள் இதுவரை சொல்லப்படவில்லை. பெரும்பாலும் ஞாயிறு மாலை தொடக்கம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை முதற்கட்டமாக ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் சாத்தியம் இருப்பதாக வெளிவந்த தகவல்களும் இலங்கை அரசு இந்த ஊரடங்கு சட்டத்தை எதற்காக அமுல்படுத்த வேண்டும் என்ற பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. எனவே தேர்தலின் பின்னர் ஏதாவது குழப்பங்கள், வேண்டத்தகாத நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா அல்லது அது இருப்பது போன்ற ஒரு தோரணை ஏற்படுத்தப்படுகின்றதா என்ற கேள்விகளும் நாடு முழுவதும் இருக்கும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை இன்று தற்போது வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக இலங்கையில் நடைபெற்ற தேர்தல் முடிவுகளையும் தேர்தல் குறித்த முக்கிய நிலவரங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அகிலம் நேரலையோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகள் மற்றும் பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து பேசுவோம். நன்றி.